Parasarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன் பேசுகிறேன். 10வது ராசியாக மகர ராசியோட ஒரு நிலைப்பாட்டையும் அதோட குணத்தையும் அதோட தன்மைகளும் எப்படி இருக்கும்? ஏன்னா ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொருத்தர் பிறந்திருப்பாங்க. அந்த ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொருத்தர் பிறந்திருந்தாலும் ஒவ்வொருத்தரோட நட்சத்திரம் அதை சொல்லும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. இந்த ராசியோட ஒரு குணாதிசயம், இதோட தன்மைகள் எப்படி இருக்கும் என்பது 10வது ராசி. இது காலதேவனுக்கு காலபுருஷ ரீதியாக 10வது மகர ராசியாக வரக்கூடிய ராசி. இந்த ராசி நிலத்தத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. இதோட சின்னத்தை எது கொடுத்துருக்காங்கன்னா முதலையை கொடுத்துருக்காங்க. முதலை ஏன் கொடுத்துருக்குறாங்க? முதலையை பற்றி இந்த ராசி முதலையை கண்டனா பயப்படுவோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு கரையை அடையக்கூடிய ஒரு தன்மை. கரையை, அதாவது கரை என்பது கடல் கரைன்னு சொல்லலாம், ஒரு ஆத்தங்கரைன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு கரை என்று சொல்லக்கூடிய இடம், ஒரு கரையை கடக்கக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் இந்த ராசிக்கு உண்டு. ஏன்னா இதுதான் வந்துங்க காலபுருஷ தத்துவத்தில் வந்து தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானமே இதுதான். நம்ம என்னதான் ஒரு படிப்பு படிச்சிருந்தாலும் ஒரு உத்தியோகத்துக்கு போனால் தான் ஒரு நல்லது அப்படிங்கிற ஒரு தன்மை. ஏதாச்சும் ஒரு தொழிலை நம்ம செய்யணும். இந்த பூமியில் பிறந்து விட்டால் நம் வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு தொழில் செய்து ஜீவனத்தை ஏற்படுத்திக்கிட்டால் அது அவங்க தான் உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உத்தியோகமும் ஒரு தொழிலும் ஒரு மனிதனுக்கு தலை சிறந்த ஒரு மகுடத்தை சூட்டும். ஏன்னா எதுலினாலும் ஒரு தொழில் செய்வது நமக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்கும், அது எந்த தொழிலாக இருந்தாலும். அந்த மாதிரி ஒரு தொழிலை செய்யக்கூடிய ஒரு ராசியாக இந்த மகர ராசி. இந்த ராசியோட அதிபதி என்று பார்க்கும்போது சனி பகவான். சனி பகவான் இந்த வீட்டில் வந்து ஆட்சி பெறக்கூடிய தன்மை. அதே மாதிரி குரு பகவான் தனத்தை வழங்கக்கூடிய குரு பகவான் நீசம் பெறக்கூடிய தன்மை. அதாவது பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் இங்கே நீசமாவது, உழைப்பை கொடுக்கக்கூடிய கிரகம் ஆட்சி பெறுகிறது அப்படிங்கிற ஒரு தன்மை. இங்கே பலம் யாருக்கு அதிகம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு தான் பலம் அதிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய. ஏன்னா செவ்வாய் இந்த ராசியில் உச்சம் பெறக்கூடிய ஒரு தன்மையில இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த ராசி நிலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசியும், பெண் ராசியாக வரக்கூடியது சரராசி. அதாவது சரம்னா ஒரு நிலையில் இருக்காது, மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய தன்மை. ஒன்றுக்கு அடுத்தது அதை அப்படி இப்படி மாற்றிக்கிட்டு போகக்கூடிய தன்மையெலாம் இந்த ராசிக்கு, இந்த ராசியோட குணாதிசயங்களும் அப்படி இருக்கும்னு வச்சுங்களேன். அப்போ இந்த ராசியோட ஒரு தன்மை மேற்கு வடமேற்கு திசையை குறிக்கக்கூடிய ஒரு ராசி, வடக்கு திசையும் மேற்கு திசையும் சொல்லக்கூடிய ஒரு தன்மையும் இந்த ராசிக்கு உண்டு. அதாவது இந்த ராசியோட அதிபதி சனி பகவானாக வந்துட்டாலும் இந்த ராசிக்கு வந்து எப்பொழுதுமே ஒரு சனியோட ஆதிக்கங்கிறது நம்ம சனியை காலதேவனுக்கு கர்மக்காரகன் என்று சொல்லுவோம், ஆயுள்காரகன் என்று சொல்லுவோம். ஒரு சனியோட கிரகத்தை பற்றி அந்த ஆயுளை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி யாருக்கு ஒரு பலமான ஒரு நிலைப்பாடை கொடுக்கும் என்று பார்த்தா இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தன்னோட வாழ்க்கையில் உழைத்து தான் வாழக்கூடிய ஒரு ஜீவனத்தை நடத்தக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். ஏன்னா இவங்க உழைக்காமல் இருக்க முடியாது. ஏதோ ஒரு வேலையை இவங்க வந்து தேர்ந்தெடுத்து செய்யக்கூடிய ஒரு தன்மையும் இந்த ராசிக்காரங்களுக்கு அதிக அளவில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா சனி பகவானாக இருக்கிறதுனால சுகபோகமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு எதிர்பார்க்க மாட்டாங்க, எதிர்பார்க்க முடியாது. சுகபோகமாக இருந்தாலும் அதுக்கு உண்டான கஷ்டத்தை கொடுத்துருவாருன்னு வச்சுங்களேன். கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி மகர ராசி. ஏன் இந்த மகர ராசியோட ஒரு தன்மையை நம்ம சொல்கிறோம்னா, சனி பகவான் எப்பொழுதுமே தன்னை அழகுபடுத்திக்க மாட்டார், அழுக்கோடு தான் இருப்பார். அழுக்கோடு இருந்தாலும் உழைப்புங்கிற ஒரு தன்மையை அவர் மேலோங்கி செய்யக்கூடிய ஒரு தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டுன்னு வச்சுங்களேன். அப்போ மகர ராசி இது காலதேவனுக்கு 10வது ராசியாக இருந்தாலும் நம்ம இந்த ராசியில் தாங்க செவ்வாய் பகவான் உச்சம் பெறக்கூடிய தன்மையும் அதிகாரம் செய்யக்கூடிய கிரகம் என்று பார்க்கும்போது சூரிய பகவான். இந்த ராசியில் வந்து அதிகாரம் செய்யக்கூடிய சூரிய பகவான் வந்து இருந்துட்டார்னா அவர் இந்த ராசியில் வந்து ஒரு பகை பெறக்கூடிய ஒரு அமைப்பு வந்துருதுன்னு வச்சுங்களேன். சூரியன் இந்த ராசியில் இருந்துட்டால் ஒரு பகை உணர்வை ஏற்படுத்துவார் அப்படிங்கிற. ஏன்னா சூரியன் சனிக்கும் சூரியனுக்கும் பகை. அப்போ மக்களுக்கும் ஒரு அரசியல்வாதிக்கும் ஒரு அரசாங்க அதிகாரிக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நட்பு இருக்கான்னு பார்த்திங்கன்னா எப்பயுமே ஏதோ ஒரு பகை உணர்வோடு தான் இருந்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. மக்கள்கிட்ட அரசும் சரி மக்களும் சரி அவங்கள கண்டா ஒரு அஞ்சக்கூடிய ஒரு தன்மையும், அவங்கக்கிட்ட ஒரு போகக்கூடிய ஒரு தன்மையும், ஒரு பய உணர்வு, அவங்க நம்மளை பார்த்தாலும் சரி இவங்க அவங்கள பார்த்தாலும் சரி அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும் இந்த ராசிக்கு. அப்போ இந்த ராசியோட ஒரு தன்மையில் சூரியன் இருந்தால் ஒரு பகை பெறக்கூடிய தன்மை, சந்திரன் இருந்தால் ஒரு சமநிலை. ஏன்னா சனிக்கும் சந்திரனுக்கும் 7ஆம் இடம் வரக்கூடிய ஒரு கலஸ்தரஸ்தானமாக இருக்கட்டும், அதே மாதிரி சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் போய் 10ஆம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய தன்மை இந்த ஸ்தானத்தில் இருக்கிறதுனால அப்போ இந்த ராசிக்கு சந்திர பகவான் இருப்பது ஒரு நல்ல நிலையை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை. இவங்க உழைப்பினாலே பிறரை வாழ வைப்பார் என்று பிறருக்காக உழைப்பை இவங்க செலவழிக்கக்கூடிய தன்மை இந்த மகர ராசிக்காரங்களாம் தன் உழைத்தால் மட்டும் பத்தாது, தன் உழைப்பை பிறருக்காக உழைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு அப்படிங்கிற ஒரு தன்மை. 7ஆம் இடம் இவங்களுக்கு வரக்கூடிய நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய நண்பர்களாக தன்னோட வேலையை விட்டு நண்பர்களுக்காக செய்யக்கூடிய ஒரு அமைப்புலாம் இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகம் உண்டுன்னு வச்சுங்களேன். நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா 7ஆம் இடம் சந்திரனோட வீடு, அதனால் நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையில இருக்குது. அப்போ இந்த ராசியில் செவ்வாய் பகவான் இருப்பது மிக மிக ஒரு பலத்தை கொடுக்கும். அதே மாதிரி செவ்வாங்கிறது இந்த ராசியில் இருந்தது சனியோட வீடு, செவ்வாய் பகையாக இருந்தால் கூட ஆனால் செவ்வாய் இந்த ராசியில் உச்சம் பெறக்கூடிய தன்மை. அப்போ இவங்களோட தேகம் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். செவ்வாய் உச்சமாக இருந்தால் ரத்தம் ஒரு சீரோட்டமாக இருக்கும், பலமாக இருக்கும், வேகமாக செயல்படுவாங்க, பலசாலி என்று சொல்லலாம், தொழில் பலம் மிக்கவர்கள் என்று சொல்லலாம். நிலம் இதெல்லாம் வந்து ஒரு விற்கக்கூடிய ஒரு அமைப்புடையவராகவும் இருக்கலாம் இந்த ராசிக்காரங்க. பிறரை கரையேற்றக்கூடிய ஒரு அமைப்பும் இவங்களுக்கு உண்டு. புதன் இந்த ராசியில் இருந்தால் ஒரு சமப்பெறக்கூடிய கிரகம். சனிக்கு புதனுக்கு ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை. புதன் பகவான் எழுத்தில் மூலியமாக இவங்க ஒரு நன்மை அடையக்கூடியது, உத்தியோகம் பார்க்கக்கூடிய அமைப்பு, உத்தியோகத்தினால் ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையெல்லாம் இந்த ராசிக்கு ஏற்படும்னு வச்சுங்களேன். குரு பகவான் இந்த ராசியில் இருந்துட்டால் இந்த ராசியில் வந்து விரையாதிபதி குரு நீசம் பெறுகிறார். அப்போ அதிகமாக அந்த சுப விரயங்களையும் இவங்களுக்கு வந்து வேறுபடும்போது அது கர்ம காரியங்களுக்கு அதிகம் செலவு பண்ணக்கூடிய ஒரு தன்மை ஏற்பட்டுரும். ஏன்னா கர்மக்காரன் வீட்டில் குரு தனக்காரகன் நீசம் பெறுவது அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ இவங்களோட செலவு எவ்வளோ தான் சம்பாரித்து சொத்து சுகம் வச்சுருந்தா கூட கர்ம காரியங்களுக்கு தான் அதிகம் செலவு செய்வாங்க. தர்மங்கள் அதிகம் செய்யக்கூடிய தன்மையும் ஏற்படும் இவங்களுக்கு. இதெல்லாம் உண்டாக்கும்னு வச்சுக்கோங்க. இந்த கிரகங்கள் அமரும் போது நிச்சயமாக அந்த நிலைப்பாட்டை கொடுத்துரும். சுக்கிர பகவான் இந்த ராசியில் அமர்ந்துட்டான்னா நல்ல ஒரு அமைப்பு. இவங்க வந்து ஒரு, ஏன்னா சனி பகவானா ஒரு நமக்கு எப்பவுமே அழகுபடுத்திக்க மாட்டோம்னு சொல்லுவோம். ஆனால் சுக்கிரன் இந்த வீட்டில் அமர்ந்துட்டான்னா இவங்க கொஞ்சம் தன்னை அழகுபடுத்திக்குவாங்க. ஒரு வசீகரமாக தன்மையை உண்டாக்கி அதன் மூலியமாக ஒரு தொழிலை செய்யக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் இவங்களுக்கு உண்டுன்னு வச்சுங்களேன். ஏன்னா 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி ஒரு நாள் தொழிலை எப்படி செய்யணும், தன்னோட புத்தியை கொண்டு வேலை செய்யக்கூடிய தன்மையும் ஆற்றல் மிக்கவர்களாக அறிவுபூர்வமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டுன்னு வச்சுங்களேன். சனி பகவானே இந்த ராசியில் இருந்துட்டாருன்னா சொல்லவே தேவையில்லை. உழைப்புக்கு அஞ்ச மாட்டாங்க, எந்த வேலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. உழைப்பாளி என்று ஒரு சீல்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் இந்த ராசிக்கு உண்டு. ராகு கேதுகள் இந்த ராசியில் நட்பு பெறக்கூடிய ராசி. ஏன்னா 10இல் ஒரு பாவியாச்சும் இருக்கணும். 10இல் எந்த கிரகம் இருந்தாலும் ஒரு நன்மை அளிக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் இருக்குது. அது மாதிரி 10ஆம் இடம் மகர ராசியை குறிக்கக்கூடிய ஒரு சிம்பல் என்று பார்க்கும்போது முதலையோட தன்மை இருந்தாலும் இது வந்து ஒரு கரையேறக்கூடிய ஒரு ராசி. கரை கடந்தவர்கள் இந்த ராசியில் இருக்கவங்களாம் அதிக பேர் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ராசியோட குணாதிசயங்கள் பார்க்கும்போது இவங்க தாய் மேலே ஒரு பற்று பாசம் உடையவர்களாக இருப்பாங்க. ஏன்னா தாய்க்கு என்று சொல்லக்கூடிய இடம் 4ஆம் இடத்து அதிபதி லக்கணத்தில் வச்சு தாயாரை பராமரிப்பதிலும் தாய் மேலே பாசமும் இவங்களுக்கு அதிக அளவில் இருக்கக்கூடிய ஒரு தன்மையும், அதே மாதிரி இவங்களுக்கு தந்தையாக வரக்கூடிய சூரிய பகவான் அஷ்டமாதிபதியாக வர்றதுனால அவ்வளோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. அதேமாதிரி தந்தையாரெலாம் இவங்க வந்துருக்கு ஒரு ஆரம்பத்திலேயே தந்தையார் ஒரு பாதிக்கக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் தந்தையார் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய தன்மையெல்லாம் அதிக அளவில் இந்த ராசிக்காரங்களோட தன்மையெல்லாம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அனுபவ ரீதியான கருத்து. அது மாதிரி இந்த ராசியில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நிலைப்பாட்டை கொடுக்கும். அப்போ இதோட குணாதிசயங்கள், இதோட தன்மைகள், இவங்களோட குணங்கள் எப்படி இருக்கும் என்பது இந்த கிரகத்தை வைத்தும் ராசியோட அந்த ஒரு சிம்பிளை வைத்தும். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஏன் அந்த சிம்பிளை கொடுத்துருக்காங்கன்னா அதோட குணம் பிரதிபலிக்கும். இப்போ முதல்ல வந்து கம்முனே இருக்கும், அது வந்து தேவைப்படும் போது தான் தன்னோட அசைன்மெண்ட்டை காட்டும், இல்லாட்டி அசையவே அசையாது, அப்படி சைலண்டாகவே இருக்கும். அப்படிங்கும்போது இந்த ராசிக்காரங்க வந்து தனக்கு எப்போ வேலை வருதோ அப்போ தான் அவங்களோட செயல்பாட்டை துவங்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வரைக்கும் அமைதியாக இருப்பாங்க, பொறுமையாக இருப்பாங்க.
பொறுமையின் சிகரம்னே சொல்லலாம் இந்த ராசிக்காரங்களாம். ஆனால் தனக்கு வேலைன்னு வரும்போது டக்குன்னு முதல்ல எப்படி கவ்வுதோ அது மாதிரி கவிக்குவாங்க அப்படின்னு தனக்கு வேலை வரும்போது அதுக்கு வந்து உஷாராக இருந்துக்குவாங்கன்னு வச்சுங்களேன். தன்னை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு ராசியும், தனக்கு எப்போ வேலை வருதோ அதை வந்து அமைச்சு கூட தன்மையும் இந்த ராசிக்காரங்களுக்கு எப்போதுமே அந்த உணர்வுகள் தூண்டிக்கொண்டே இருக்கும்னு வச்சுங்களேன். இவங்க பார்த்தா சும்மா இருக்கிற மாதிரி இருப்பாங்க, பொறுமையாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. இருந்தாலும் இவங்க தக்க சமயத்தில் தங்களோட வேலையை செய்வார்கள் என்பது எல்லளவும் சந்தேகம் இல்லை. இந்த ராசியோட ஒரு உண்மை நிலையும் இதோட தன்மை நிலையும் இவங்களோட குணாதிசயங்களும் எப்படி இருக்கும் என்பது இந்த கிரகத்தை இந்த சிம்பிளை வைத்து நம் சொல்ல முடியும், கிரகத்தை வைத்து சொல்ல முடியும் என்பதற்காக நான் உணர்ந்த ஒரு அனுபவ நிலையும் அனுபவத்தோட நிலையும் நான் பார்த்த ஒரு ஜாதகத்தோட ஒரு நிலையெல்லாம் இன்னும் இருக்குது. இன்னும் அதெல்லாம் வச்சு இன்னும் சொன்னோன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் வரும். இருந்தாலும் ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒவ்வொரு ராசிக்கு உண்டான ஒரு தன்மைகளை மட்டும் ஒவ்வொரு ஆடியோவோ வீடியோவோ கொடுத்து கொண்டு வந்துட்டுருக்கிறேன். அனைவரும் கேளுங்க நண்பர்களே, கேட்டு உங்களோட கருத்தை பதிவிடுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.